கோவாசனை மெயினாக இதெல்லாம் மெயினாக தேவை. நம்ம கஸ்தூரி போட்டோம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மை இப்போ தான் பக்கத்துக்கு வந்திருக்கு. இன்னும் ரெண்டு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது அரைச்சா தான் நம்ம அந்த பக்கம் வரும். அதனால் இப்போ எல்லாமே கலந்து நம்ம மை இப்போ ஒரு கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா இது நல்லா கடுகு வெடித்த மாதிரி இருக்கும். மை வந்து பக்குவம் வந்துச்சுன்னா அந்த அளவுக்கு பக்குவம் வரும். அதனால் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம். எடுத்து நம்ம ஒன்று சேர்ப்போம். இன்னும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அரைக்கணும். அரைச்சா தான் அந்த மை பக்குவம் வரும். அடுத்து பிட்டு பிட்டாக தான் நம்ம போட முடியும். அனைவரும் சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் யூடியூப் சேனலை பார்க்குறவங்க அனைவரும் பயன்பெறுங்க. மணி என்ன?